தான் வீட்டுல இருந்து சுருட்டிட்டு போன பணத்தை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஆர்கே நகர் தேர்தல் பிரச்சாரம் பத்தி பேசலான்னு ஒரே போடு போட்டுட்டாங்களாம் தீபா. ஆர்கே நகர் இடைத்தேர்தல திமுக அதிமுக கோஷ்டிகள் பாஜகன்னு பெரும் கட்சிகள் ஆரவாரத்தோட பிரச்சாரத்துல ஈடுபட்டு வராங்க. ஆனா அலட்டிக்காம படகு சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வராங்க தீபா. எம்ஜிஆர் அம்மா தீபா பேரவையின் வேட்பாளரா தீபா போட்டிடுறாங்க. சுயேட்சைகள் கணக்குல தான் தீபா சேர்க்கப்பட்டிருக்கதால வேட்பாளர்கள் பட்டியல்ல பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. தீபா இங்க ஆர்கே நகர்ல பிரச்சாரம் செஞ்சுட்டு இருக்கும் போது அவருடைய கணவர் மாதவன் தீபாவோ தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வராரு. தீபாவை முதல்வராக்குறதுக்காக கட்சி தொடங்குவதற்காக சிறப்பு ஆலோசனையை நடத்திட்டு வராராம் மாதவன். பெரிய பெரிய மண்டபங்களை வாடகைக்கு பிடிச்சு ஆயிரக்கணக்கில் நாற்காலிகள் போட்டு அமர்க்களமா நடைபெற்று வருது மாதவனுடைய ஆலோசனை கூட்டம். ஆனா என்ன, கூட்டத்துல முன்வரிசையில பத்து பேர் மட்டும்தான் இருக்காங்க. இப்படி ஆளே இல்லாத டீ கடையில டீ ஆற்றுறாரு மாதவன். இந்த நிலைமையில தான் இருக்குது. இதுக்கிடையில ஆர்கே நகர்ல தீபாவுக்கு ஆதரவா பிரச்சாரம் செய்யறேன்னு தூது விட்டு பார்த்திருக்காரு மாதவன். ஆனா தீபாவோ முதல்ல வீட்டுல இருந்து சுருட்டிட்டு போன பல கோடி ரூபாய் பணத்தை திரும்ப ஒப்படைக்கணும், அதுக்கப்புறமா பிரச்சாரத்தை பத்தி பேசலாம்னு அனல் கக்கியிருக்காங்களாம். சுருட்டிட்டு போன எல்லா பணத்தையும் தான் அள்ளி அரைச்சாச்சே, எங்க திருப்பி தர்றது அப்படின்னு திரு திருன்னு விழிக்கிறாராம் மாதவன். அதே ஆர்கே நகர் தேர்தல் களத்துக்கு போனா இன்னும் கொஞ்சம் பணம் அறுவடை செஞ்சிடலான்னு உள்கணக்கோட தான் தீவிர ஆலோசனையில ஈடுபட்டு வராரு மாதவன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.